மார்ச் மாத விடியலில் 5 மணிக்கு புறப்படும் முதல் சென்னை புதுச்சேரி அரசு பேருந்தில் ஏறி குளிருக்கு அடக்கமாக நடுவில் இடம் பிடித்து உட்கார்ந்து தன் கையில் இருக்கும் மஞ்சள் துணிப்பையை மடியில் பத்திரமாக வைத்து இறுக்கி பிடித்து கொண்டு அமர்ந்தான் இளைஞர் வாசு. வயது 25. இது புறவழிச்சாலை பாயிண்ட் பாயிண்ட் பேருந்து. கண்ணா பின்னாவென்றெல்லாம் நிற்காது. 3.5 மணி நேரம் ஓட்டம். சரியாக 9 மணிக்கெல்லாம் போய் இறங்கி விடலாம். பக்கத்திலேயே நேர்முக தேர்விற்கான இடம். 10 நிமிடங்களில் அந்த இடத்தை அடைந்து விடலாம். 10 மணிக்கு தான் நேர்முகத்திற்கான நேரம். இருக்கிற நேரத்தில் பொது அறிவு அது இதுவென்று புரட்டி பார்க்கலாம். மனசுக்குள் கணக்கு போட்டுக்கொண்டு அப்பா கொடுத்த முழு 500 ரூபாய் நோட்டை பயணச்சீட்டு வாங்க எடுத்து கையில் பத்திரமாக வைத்து கொண்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். சில்லறை மாற்றி இருக்கலாம். அப்பா கொடுத்தது இரவு 9 மணிக்கு கடையெல்லாம் சாத்தி இருந்ததால் சில்லறை மாற்ற வழி இல்லை. நடத்துனர் அதிகாலையிலேயே சில்லறை இல்லை என்று காய போகின்றார். நினைக்கும் போதே மனசு திக் திக் வென்று அடித்து கொண்டது என்றுதான் சொல்ல வேண்டும். சிறிது நேரத்தில் பேருந்து குறித்த நேரத்தில் சரியாக புறப்பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். சென்ற மாதம் எழுத்து தேர்வுக்கு சென்ற போது இதே வண்டியில் தான் போனோம். 15 நாட்களில் தேர்வில் தேர்ச்சி என்று கடிதம். இன்றைக்கு நேர்முக தேர்வு. தேர்வு ராசியான வண்டி, வேலை கிடைத்துவிடும். மனதிற்குள் ஒரு நினைவு வந்து தெம்பு ஊட்டியது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் அதையும் மீறி, கடவுளே, நான் கஷ்டப்பட்டது போதும், இந்த தடவையாவது இந்த வேலையை எனக்கு வாங்கி கொடு, மனசு வேண்டிக் கொண்டது என்று தான் சொல்ல வேண்டும். டிக்கெட் டிக்கெட் சென்னை 1. கையில் இருந்த பணத்தை நீட்டினான் என்று தான் சொல்ல வேண்டும். சில்லறையா கொடு, நடத்துனர் டிக்கெட் போட்டுக்கொண்டே பதில் சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். சில்லறை இல்லை சார் என்று இவனும் பதில் சொன்னான். ஏன் தம்பி, வண்டி என்ன 4-5 ட்ரிப்பாக அடிச்சிருக்கு சில்லறை இருக்கிறதுக்கு? இதுதான் முதல் ட்ரிப். இப்படி எல்லோரும் 200 500 நீட்டினா நான் எங்கே போகிறது சில்லறைக்கு? அவர் காயாமல் கடுப்படிக்காமல் நியாயமாக தான் சொன்னார். எதிர்பார்த்துதான் விழித்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். சரி, சில்லறையை அப்புறம் வாங்கிக்கோ. பணத்தை வாங்கி பையில போட்டுக்கொண்டு மீதியை டிக்கெட்டின் பின்புறம் குறித்து இவன் கையில் கொடுத்துவிட்டு வேலையை தொடர்ந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏதோ இதோடு விட்டாரே நினைத்து நிம்மதி மூச்சு விட்ட வாசு அந்த இத்தனோடு தாளை பணத்தை விட பத்திரமாக பாக்கெட்டில் சொருகி கொண்டான். காரணம், அதுதான் அவனுக்கு இப்போது பணம். பையில் 10 பைசா இல்லை. இந்த பணத்திற்காக அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார் என்பது அவனுக்கு தெரியும் என்றுதான் சொல்ல வேண்டும். சென்ற முறை எழுத்து தேர்வுக்கு கடிதம் வந்தபோதே பசியும் பட்டினியுமாய் உள்ள வீட்டு நிலை தெரிய தயங்கி தயங்கி அப்பாவிடம், அப்பா இன்டர்வியூ வந்திருக்கு, சென்னைக்கு போகணும் சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். சென்னைக்கா போகணும் என்று சன்னமாய் கேட்டு 5-6 வருடங்களாக விவசாயத்தில் நொடித்து போன அப்பா மோட்டு வாழையை பார்த்து தாடையை சொரிந்தது இவனுக்கு கஷ்டமாக இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். ஆனாலும் அத்தி பூத்தார் போல வரும் இன்டர்வியூவையும் ஒதுக்கி தள்ள முடியுமா? அடக்கி கொண்டு நின்றான் என்றுதான் சொல்ல வேண்டும். அதிக நேர யோசனைக்கு பின்பு பின் எவ்வளவுப்பா வேணும் கேட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். 500 சொன்னான். சரி என்று காலையில் சென்றவர் மதியம் நல்ல மழையில் களைப்பில் திரும்பி வந்து, ஏன்பா இந்த வேலை கண்டிப்பா கிடைக்குமா? ஏன்னா பணம் பொருளல என்று கவலையுடன் சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். இவனுக்குள் மனசு மழுக்கென்று உடைந்து போனது. இயலாமை அவனுக்குள்ளே கண்ணீர் பெருகியது. சோகத்துடன் நகர்ந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். இவனின் சங்கடம் கண்டு அம்மாதான் அப்பாவை தனியே அழைத்து ஏதோ சொன்ன பிறகு பித்தளை தவளையுடன் வெளியே சென்றவர் மாலையில் வந்து இவனிடம் பணத்தை கொடுத்து அம்மாவிடம் அடகு சீட்டை கொடுக்க இவன் துடித்து போனான் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த தடவை செலவு போக மீந்த பணத்தில் பள்ளிக்கு சென்று திரும்பியதும் கிழிந்த பாவாடையை கட்டி கொண்டு திரியும் தங்கை நடைபாதையோர கடையில் மலிவு விலையில் 2 பாவாடை சட்டைகள் எடுத்து வந்து கொடுத்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். பார்த்த அம்மா அப்பாவிற்கு கண்கள் கலங்கியது. வறுமை என்ன செய்ய முடியும்? இந்த விவசாயிகள் வறுமையெல்லாம் தண்ணீரை வைத்து அரசியல் செய்யும் கட்சிகளுக்கு சத்தியமாக தெரியாது. தெரிந்தாலும் அவர்களுக்கு இது தேவை இல்லாதது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த தடவையும் அப்பாவிடம் கை ஏந்திய போது வீட்டில் எஞ்சி இருந்த ஒரே பித்தளை குடம் மார்வாடி கடைக்கு போய் பணமாக வந்தது. ஆனால் போன தடவை இருந்த சங்கடம் இப்போது இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், எழுத்து தேர்வுதான் முக்கியமே தவிர நேர்முக தேர்வு என்பது வேலைக்கான உத்தரவு கொடுக்கும் சடங்கு. அதனால் வேலை கிடைத்துவிடும் தெம்பு இவனுக்குள் எதையும் ஏற்படுத்தவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். பேருந்து எந்த இடத்தில் செல்கிறது? வாசு மூடியிருந்த ஜன்னல் ஷட்டரை தூக்கி வெளியே பார்த்தான். ஊத காற்று சடாரென்று முகத்தில் அறைந்தது. வெளியே இன்னும் முகம் தெரிகின்ற அளவிற்கு சரியாக பொழுது விடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த ஒரு மணி நேரத்தில் பேருந்து திண்டிவனத்தை தாண்டி ஓடிக்கொண்டிருப்பது என்பது மட்டும் நிச்சயம் புரிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஊதர் காற்றில் பாதிக்கப்பட்ட பக்கத்து பயணி, இந்தாப்பா குளிர் தாங்க முடியல, வேடிக்கை பார்க்க நேரங்காலம் என்கிற விவஸ்தையே கிடையாதா, மூடுப்பா.
சுல்லென்று விழுந்தான். வாசு டக்கென்று மூடினான் என்றுதான் சொல்ல வேண்டும். பேருந்தை என்னவோ வழக்கத்தை விட வேகம் கம்மியாக செல்வது மாதிரி இவனுக்கு தோன்ற, பேருந்து சரியான நேரத்திற்கு சென்னையை சென்று அடையுமா சற்றென்று இவனுக்குள் பயம் வந்து மனதை கவ்வியது என்றுதான் சொல்ல வேண்டும். கையில் வேலையை வைத்து கொண்டிருக்கும் நேர்முக தேர்விற்கு ஒரு நாள் முன்னதாகவே சென்றால் இந்த பயம் தேவையில்லை. ஏழ்மை இல்லாமல் சிறிது வசதி படைத்தவனாக பிறந்திருந்தால் ஒரு நாள் முன்னதாகவே சென்று அழகாய் ஒரு தங்கும் விடுதியில் தங்கி எந்தவித பயமும் இல்லாமல் சென்றிருக்கலாம். என்ன செய்வது, கொடுப்பனை இல்லையே, பெருமூச்சு விட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். முதல் பேருந்தை பிடிக்க வேண்டும் என்பதற்காக இரவு முழுக்க சரியாக தூக்கமில்லாமல் இருந்ததன் தாக்கம் இப்போது அவனுக்கு கண்ணை இழுத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். எப்பொழுது தூங்கினான் என்று அவனுக்கே தெரியாது என்றுதான் சொல்ல வேண்டும். பேருந்து சடக்கென்று நின்று இவன் நெற்றி பலமாய் முன் இருக்கை கம்பியில் மோதி பொறி கலங்கியது. என்ன ஏதென்று இவன் சுதாரிக்கும் முன்பு உள்ளே ஒரு கூக்குரல் என்றுதான், ஒரே கூக்குரல் என்றுதான் சொல்ல வேண்டும். தன்னை போலவே பலர் முட்டிக்கொண்டும் மோதிக்கொண்டும் விழுந்தும் மண்டை உடைத்து பல் உடைந்தும் பேருந்து அல்லோல கல்லோலப்பட்டது. பலர் திடுதிப்பென கீழே இறங்கி ஓடினார்கள். இவனும் உப்பிய நெற்றியை தேய்த்து கொண்டு கீழே இறங்கினான். எல்லோரும் பேருந்துவிற்கு அடியில் எதையோ பார்க்க முகம் தெரியும் அந்த விடியல் வெளிச்சத்தில் முன் சக்கரத்திற்கும் பின் சக்கரத்திற்கும் இடையில் ஒரு சகதி கிடைப்பதை பார்த்ததும் அதிர்ந்து போனான். விபத்து! அந்த ஆள் அடிபட்ட போதே மரித்து போயிருந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். எல்லோரும் கலவரமாக ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்து பின்னால் ஏதோ கூக்குரல் கேட்க வாசு திரும்பி பார்த்தான் என்று தான் சொல்ல வேண்டும். 20-30 கிராமத்து ஆண்களும் பெண்களுமாக மக்கள் வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டு வந்தார்கள். சில துடிப்பான இளைஞர்கள் அந்த கூட்டத்தை விட்டு வேகமாக அதே சமயம் ஆவேசமாக ஓடி வந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி வந்தவர்கள் ஒரு கணம் பேருந்து அடியில் கிடந்த கோரத்தை கண்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஐயோ மவனே, கரும காட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்தியே, இப்படி போயிட்டியே, ஒருத்தி கூக்குரல் எடுத்து அலறினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவளுக்கு பின்னால் வந்த பெண்கள் வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டு துடித்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவலத்தை கண்ட இளைஞர்களுக்கு ஆத்திரம் ஆவேசம் வந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். எங்கடா அவன், எங்கடா இந்த பேருந்து நடத்துனர் ஓட்டுநர் கோபமாக கத்தி பேருந்துவுக்குள் புகுந்து அலச, வண்டியில ஏறி உட்கார்ந்தா விமானம் ஓட்டு நினப்பு, கண்ணு மண்ணு தெரியாம வேகம் என்று பேசிக்கொண்டே, அவனுங்க எங்க இருந்தாலும் விடாதீங்கடா என்று பேசிக்கொண்டே கூட்டம் இறங்கி ஆவேசத்துடன் தேட, அதோ 2 பேர் ஓடுறானுங்க பாருங்கடா, எவனோ தூரத்தில் கை காட்ட, பேருந்து நடத்துனரும் ஓட்டுநரும் வயல் வரப்பு தெரியாமல் உயிரை கையில் பிடித்து கொண்டு திக்கு திசை தெரியாமல் ஓடிக்கொண்டிருந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். டேய் திருட்டு கொலைகார பசங்க, சீருடைகளை கலட்டி கையில வைத்து கொண்டு அடையாளம் தெரியாம ஓடுறானுங்கடா கத்தி அவர்கள் மாட்டினால் துவம்சம் செய்துவிடும் வெறியில் 4-5 இளைஞர்கள் ஓட, அவர்கள் பின்னால் ஒரு சிறு கூட்டம் ஓடியது என்றுதான் சொல்ல வேண்டும். கீழே இறங்கி இருந்த மொத்த பேருந்து பயணிகளும் நடந்ததையும் நடப்பதையும் பார்த்து திகைத்து போனார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். காயம்பட்டவர்கள், மண்டை உடைந்தவர்கள் என்று ரத்தம் கிளம்பியவர்களுக்கு எல்லாம் யார் யாரோ முதலுதவி செய்து கொண்டிருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். முழுசாக உள்ளவர்கள் சிலர், எந்தவித அடி அக்குதுக்கு இல்லாமல் இருந்தவர்கள் வழியில் வந்த பேருந்துகளில் ஏறி போனார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். விபத்தின் அதிர்ச்சி அமளி துமளியிலிருந்து விடுபட்ட வாசுவிற்கு நேர்முக தேர்வின் நினைப்பு வந்தது. கிடைத்த பேருந்தில் ஏறி பயணப்படும் சிலரை பார்த்ததும் நானும் அப்படி போய் நேர்முக தேர்வில் கலந்து வேலை வாங்க வேண்டும் என்று நினைப்பு வர மனசு பரபரத்தது. திடுக்கிட்டு பேண்ட் பாக்கெட்டில் கைவிட்டான். பேருந்து பயணச்சீட்டு தென்பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஐயோ மீதி! மனசு அலற அடுத்த கணம் அவனுக்கு தன் நிலைமை தெரிந்தது. காவல் நிலையத்தை நோக்கி ஓடி நடத்துனரை கண்டுபிடித்து எப்படி சில்லறை வாங்குவது? இந்த விபத்து அமளி துமளி அடங்க 1 மணி 2 மணி நேரமாகும். அதன் பிறகு அவர்கள் காவலர்கள் பாதுகாப்புடன் மீதியை பட்டுவாடா பண்ண வேண்டியவர்களுக்கு எல்லாம் பட்டுவாடா செய்து தான் வாங்கி கொண்டு எப்போது நேர்முக தேர்விற்கு செல்வது? அவ்வளவுதான் வேலை, அவ்வளவுதான். பாரம் வந்து மனதுக்குள் அழுத்த தாங்க முடியாமல் வாசு ஒரு ஓரம் உட்கார்ந்து தேம்பி தேம்பி அழ மற்றவர்கள் அவனை விசித்திரமாக பார்த்தார்கள் என்றால் என்றான்.